இன்னைக்கு காலையில வந்து எனக்கு வந்து ஒருத்தர் கால் பண்ணாங்க. ஓட்டேரியில இருந்து ஃபோன் பண்றேன்னு சொன்னாங்க. அவங்க வந்து பேசுறப்ப என்ன சொன்னாங்கன்னா, எங்களோட நம்பரை வந்து சர்ச் பண்ணி எடுத்தேன்றாங்க. அந்த அளவுக்கு நான் பெரிய ஆளும் கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்க யூடியூப்ல இருந்து எடுத்திருக்கலாம். கண்டிப்பா என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்றவங்க ஒரு எல்லாரும் அனிமல் லவர்ஸ் தான் இருப்பாங்க. யாருமே அனிமலுக்கு எதிரானவங்க பார்க்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். இந்த சேனல் நாங்க எதுக்காக ஆரம்பிச்சோம்னா, நம்மளால விலங்குகளுக்கு, நாய்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா உயிர்களுக்கும் என்ன நம்மளால என்ன பண்ண முடியுமோ அது பண்ணணும் தான். அவங்க எங்களை கேட்டது என்னன்னா, இந்த மாதிரி தெருவுல நாய் தொல்லை சொல்லல, நாய் தொல்லை அதிகமா இருக்கு. அப்ப எந்த நாய் நான் தெரு நாய்க்கள்லாம் அது கண்ட்ரோல் பண்ணலாம். அவங்க சொன்னது, அவங்க 20 ஃபேமிலி இருக்கிற ஒரு வீடு, அதுல யாரோ ஒருத்தவங்க டாக்ஸ் வளர்க்குறாங்க, அந்த டாக் வந்து கடிக்க வருது அப்படின்னு. சரி ஓகேங்க, அதாவது சொல்ற விதங்கள் இருக்கு. ஒரு அனிமல் ஹேட்டர்ஸ் வந்து அப்படித்தான் பேசுவாங்க. அனிமல் லவர்ஸ் இருந்தா அப்படி பேசவே மாட்டாங்க. இப்போ வந்து நான் கேட்டவங்கள, நீங்க வந்து அவங்களோட அட்ரஸ் போன் நம்பர் கொடுங்க சொன்ன உடனே போனை கட் பண்ணிட்டாங்க. அவங்க பேசுறது உண்மையா இருந்தா எங்கிட்ட கொடுத்துருக்கலாம். இப்ப சப்போஸ் தப்பு அந்த டாகோட பிரச்சனை, அவங்க வந்து மேட்டிங் டைம்ன்றதால ரொம்ப அக்ரெசிவா இருக்காங்களா என்ன நம்ம பாக்கணும். எதுவுமே இல்லாம ரெண்டு சைடுமே தான் நம்ம முடிவெடுக்க முடியும். இவங்க சொல்றதை வச்சு அந்த டாக் நம்ம எதுவும் பண்ணவும் கூடாது. ஆனா தயவு செய்து எங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கோ இல்ல எங்க பாக்குற பொதுமக்களோ வந்து தயவு செய்து வந்து விலங்குகள் தப்பு பண்றாங்கன்னா அதை எப்படி கரெக்ட் பண்ணணும்னு பாக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நாய் தொல்லை நாய் தொல்லை தான் எல்லாரும் சொல்றோம். அந்த நாய் தொல்லைய கண்ட்ரோல் பண்றதுக்கு முக்கிய நம்ம என்ன பண்ணோம்னா கருத்தடை மட்டும்தான். அதை பண்ணா மட்டும்தான் கண்ட்ரோல் ஆகும். அதனால தயவு செய்து நாய் நீங்க வந்து ப்ரெஷர் கொடுக்கறதால அந்த வளர்க்குற ஓனர்ஸ் அந்த டாக்ஸை கொண்டு போய் ரோட்ல விடுறாங்க. இப்ப அதோட மனநிலைமை யோசிச்சு பாருங்க, அது எவ்வளவு கஷ்டப்படுது. மென்டல் டிப்ரெஷனுக்கு போய் தான் அவங்க வந்து வெறி பிடிச்ச மாதிரி பண்றாங்க. இதுக்கு நாமளும் ஒரு காரணமா இருக்கும். தயவு செய்து நம்மளால வந்து நல்லது செய்ய முடியலனாலும் கெடுதல் பண்ணாதீங்க. நன்றி.